அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னா அரைக்கீரை கடையில் தாங்க. நாங்கள் வந்து பருப்பு இல்லாமல் கீரை கடையில் வந்து செய்வோம். அது வந்து இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 6-7 வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு 3 பல்லு பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு ஒரு தேங்காய், சின்ன துண்டு தேங்காய். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து இந்த கீரை கடைகளுக்கு வந்து தேங்காய் வந்து சேர்க்க மாட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு துண்டு தேங்காய் சேர்த்துக்குவோம். அடுத்து ஒரு 3 சின்னதாட்டு காஞ்ச மிளகாய். இந்த தேங்காயும் காஞ்ச மிளகாயும் பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம். அடுத்து அரைக்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து இந்த கீரை எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் இப்படி போட்டுடலாம். இப்போ கீரை எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், அடுத்து தக்காளி, அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, ஏன்னா கீரையிலையும் தண்ணி வந்து ஊறும். அதனால தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஒரு 1/4 கிளாஸ் ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து ஒரு 1/4 கிளாஸ், அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நான் வந்து ஆனில் வச்சுட்டேன். இதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ இது வேகட்டும். அடுத்து இந்த பூண்டும் இந்த ஜீரகத்தை வந்து நல்லா தட்டி வச்சுக்கணும். அடுத்து இந்த தேங்காயும் மிளகாத்தூளையும் காஞ்ச மிளகாயும் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த கீரை கடையில் வந்து நாங்கள் எப்பவும் செய்கிற குழம்புல இதுவும் ஒன்று. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் இது வந்து. இப்போ நான் இந்த தேங்காய் காஞ்ச மிளகாய் ரெண்டையும் பொடி பண்ணிக்க போகிறேன். தேங்காய் ரொம்ப சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். தேங்காய் வந்து பொடி பண்ணிக்கிட்டேன். அடுத்து இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்க, கீரை வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு கடைஞ்சிக்கணும். இதை வந்து இது நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதில் வந்து இப்போ வந்து தேங்காய் மிளகா பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். முன்னால் வந்து கடைவாங்க, இப்போ வந்து கடையிறது கிடையாது, மிக்சிலே அரைச்சிறது. இப்போ தேங்காய் போட்டிருக்கிறதுனால நான் வந்து ஒரு கொதி வச்சுக்கிறேன். ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ இதில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, தட்டி வச்சுருக்க பூண்டு, தட்டி வச்சுருக்க சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து அடுத்து வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் 2, அது நல்லா பொடியை நறுக்கிட்டு அடுத்து அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை தாளித்து இதில் வந்து கொட்டிடலாம். இப்போ கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இதை தான் கீரை கடையில்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பருப்பு சேர்த்து செய்கிறது கீரை பருப்புன்னு சொல்லுவோம்.